Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 5வது நாள். ஒரு 4 மணி அந்த மாதிரி டயத்தில் எந்திரிச்சிட்டேங்க. ஸோ எந்திரிச்சிட்டு வெளியே வந்து வேடிக்கை கொஞ்ச நேரம் வந்து அந்த அமைதியாக ப்ளசண்ட்டான அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம யூனிவர்ஸ் கிட்ட பேசுகிற டைம். ஸோ அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அழகாக ஃபுல் மூன் தெரிஞ்சிச்சு, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சு. ஸோ அதை பார்த்துட்டே வந்து நான் வந்து கொஞ்ச நேரம் நான் வந்து அப்படியே பேசிகிட்டு இருந்தேன் யூனிவர்ஸ் கிட்ட. என்ன வேணுமோ அதை வந்து நடந்த மாதிரியே சொல்லி இமேஜின் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். அப்படியே வந்து வாசலில் கூட்டிகிட்டு கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வேக வேகமாக கோலம் போட்டுட்டு பூ உருளி பூ வந்து கொஞ்சம் வாடின மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் புதுசாக பூ போட்டு உருளியை சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது வந்து பூ வந்து 2 நாளைக்கு ஒன்ஸ் இல்லைன்னா 3 நாளைக்கு ஒன்ஸ் கூட மாற்றலாம். இப்போ வெயில் காலன்றதுனால 2 நாளைக்கு மேலே இருக்க மாட்டேங்குது பூ. ஸோ அதனால் டக்குன்னு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நானும் போய் குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாமி சாங்ஸ்லாம் போட்டுட்டு நான் அப்படியே வந்து பூஜை ரூமில் வந்து பழைய பூ நேற்று வச்ச பூவெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வெயில் காலன்றதுனால ஒரு நாள் கூட பூ வந்து முழுசாக இருக்கிறது இல்லை, உடனே காஞ்சிருது. ஸோ அதனால் எல்லாத்தையும் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக பூ வச்சிட்ருக்கேன். நான் ஒரு ஒரு நிறைய வீடியோவில் சொன்னது போல் பூ வந்து வாடின உடனே வந்து அதை ரிமூவ் பண்ணிடணும். அதை அடுத்த நாள் வச்சு நம்ம பூஜை பண்ணவே கூடாது. மறந்துட்டு கூட அதை பண்ணாதீங்க. அதை உடனே ரிமூவ் பண்ணிவிடுங்க. காலையில் எந்திரிச்ச உடனே பழைய பூவை எடுத்துகிட்டு அதை ரெகுலர் ரொட்டீனாக அப்படி இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் வந்து 5 விளக்கு ஏற்றுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து 5 விளக்கு தனியாகவும் ஏற்றலாம். நான் ஏற்றுற மாதிரி 5 அகல் விளக்கு தனியாக ஒரு பிளேட்டில் வச்சு ஏற்றலாம். இல்லை நார்மலாக நீங்கள் எத்தனை தனித்தனி விளக்கு ஏற்றுவீங்க இல்லையா, ஒரு ஒரு ஷெல்ஃபில் கூட ஒரு ஒரு விளக்கு சில பேர் ஏற்றுவாங்க. ஸோ அப்படியும் நீங்கள் ஒரு 5 விளக்கு கணக்குக்கு ஏற்றலாம். ஸோ உங்களோட விருப்பம். இல்லைன்னா ஒரே ஒரு குத்து விளக்கில் 5 முகமும் ஏற்றலாம். ஸோ அந்த மாதிரியும் நம்ம ஏற்றிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பு. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று, முக்கியமாக எல்லாருக்குமே இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் எந்திரிச்சு விளக்கேற்றணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் அது முடியாமே போகும். அலாரம் வச்சா எந்திரிக்க முடியாது. ஸோ அதுக்கு என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபோனில் அலாரம் செட் பண்ணுங்கள். செட் பண்ணிவிட்டு உங்களை விட்டு கொஞ்சம் தூரமாக அந்த ஃபோனை வச்சுருங்க. ஃபோனை தூரமாக வச்சுட்டு நீங்கள் படுத்து தூங்குங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நைட்டு நீங்கள் தூங்கும்போதே உங்களுக்குள்ளே ஒரு வார்த்தை சொல்லிக்கோங்க. நாளைக்கு நம்ம 3:30க்கெல்லாம் எந்திரிச்சு சாமி கும்பிடணும், நம்ம நாளையிலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளே உங்கள் மனசுக்கு நீங்கள் சொல்லுங்கள். அதை சொல்லிவிட்டு நீங்கள் படுத்து தூங்குங்க. உங்களுடைய நைட்டு தூக்கம் எந்த டைமில் இருக்கணும்னா 9:30 to 10 இந்த டைமுக்குள்ளே நீங்கள் தூங்கிடணும். அப்படின்னா தான் உங்களால் மார்னிங் ஃப்ரீயாக ப்ரிஸ்காக அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்க முடியும். சப்போஸ் 12 மணி அந்த மாதிரி தூங்குனீங்கன்னா காலையில் எந்திரிக்க முடியாது. உங்கள் மனசு என்ன சொல்லுன்னா, சரி தூங்குவோம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி ஆயிருக்கு, அதனால் சொல்கிறேன். ஸோ கரெக்டாக 9:30க்குள்ளே தூங்கிடுங்க. உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிக்கோங்க, நம்ம நாளைக்கு 3:30க்கு எந்திரிச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் பண்ணுங்கள், அது போதும். அதே மாதிரி அலாரமை லாங்காக உங்களை விட கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சுருங்க. ஏன்னா ஃபோன் நம்ம பக்கத்தில் இருந்தால் தான் அலாரம் அடிக்கும்போது பார்த்துட்டு சரி ஒரு 10 நிமிஷம் இன்னும் தூங்கிட்டு இது பண்ணிக்கலான்னு 10 நிமிஷம் அலாரம் வச்சுட்டு வச்சுட்டு படுப்போம். இதுவே உங்களை விட்டு தள்ளி ஃபோன் இருந்துச்சுன்னா நீங்கள் தான் அதை எந்திரிச்சு போய் ஆஃப் பண்ணணும். அதை எந்திரிச்சு போய் ஆஃப் பண்ணிட்டு திரும்ப வந்து படுக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு அந்த தூக்கம் போயிடும். சப்போஸ் அப்படியும் மீறி உங்களுக்கு தூக்கம் வருது, படுக்கணும் போல் இருக்குன்னு பெட்ஷீட்டை போத்துனா கூட தூக்கம் வராது. நீங்கள் நைட்டு தூங்கும்போது சொன்னீங்க பார்த்தீங்களா ஒரு வார்த்தை உங்கள் மனசு கூட, நம்ம நாளைக்கு காலையில் பூஜை பண்ணணும்னு. ஸோ அது உங்களுக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் போய் ஓடி போய் எந்திரிச்சு குளித்து கிளம்புவீங்க. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்தேங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதியானத்துக்கு மேலே நெட்ஃப்ளிக்ஸில் ஏதாவது படம் பார்க்கலாமான்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். நிறைய சீரீஸ் இருக்குங்க, அதெல்லாம் பார்ப்பேன், ஒன்று ஒன்றா பார்ப்பேன். ஆனால் வந்து சில நேரம் டைமே இருக்காது. சில நேரம்லாம் டிவியே ஆன் பண்ண மாட்டேன், அந்தளவுக்குலாம் வேலை இருக்கும். சில நேரம் ரொம்ப டயர்டாகி படுத்து தூங்க கூட செஞ்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரிலாம் இருப்பேன். டிவி வந்து ரொம்ப ரேர் தான் நான் பார்க்குறது. ஃபுல் டைம் அப்படி உட்காந்து பார்க்க மாட்டேன். ஏதாவது சிலர்லாம் பார்த்தீங்கன்னா டிவி ஓடிக்கிட்டே இருக்கும் வீட்டில், ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருக்கணுன்ற மாதிரி இருப்பாங்க. நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். ஸோ டிவி வந்து எனக்கு மொத்தம் அமைதியாக இருந்தால் தான் பிடிக்கும். ரொம்ப யாராவது பக்கத்தில் பேசிகிட்டே இருந்தால் கூட பிடிக்காது. ஸோ அமைதியாக இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ அப்போ தான் காஃபி குடிச்சிட்டே வந்து துணியும் துவைச்சிட்டு இருந்தது. சரி ஏதாவது படம் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நேகிதியே படம் வந்து புதுசாக ஆட் ஆகிருந்துச்சு ஹாட் ஸ்டாரில். சரி நான் எனக்கு கொஞ்சம் இந்த மிடில் வந்தது 90s டைமில் வந்த படம் இதெல்லாம் பார்ப்பேங்க ஃப்ரீ டயத்தில். புது படம்லாம் பார்க்குறத விட எனக்கு இந்த மாதிரி பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி பார்ப்பேன். புது படம்னா ஹஸ்பண்ட் நானும் இருக்கும்போது சேர்ந்து ஏதாவது ஒரு படம் பார்ப்போம். மற்றபடி இந்த மாதிரி மிடில் வந்தது, 90ஸ்ல வந்தது, ரொம்ப ஹிட்டான மூவிஸு பார்த்தோன்னே இந்த டைட்டிலை பார்த்தோன்னே உள்ளே போய் பார்க்கணும் தோணுல, அந்த மாதிரி மூவிஸ்லாம் உட்காந்து பார்ப்பேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார் எதுலனாலும் எனக்கு ஏதாவது சீரீஸ் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். கொஞ்சம் மிஸ்ட்ரியாக, ஹாரர், ஸோ அந்த மாதிரி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று ஃபேண்டசி மூவிஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுங்கள். நான் துணியெல்லாம் காய போட்டுட்டு காய போடுறதுக்கு முன்னாடி அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடித்து வச்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த மாதிரி தாங்க ரிலாக்ஸ்டாக ஏதாவது டிவி பார்த்துட்டு அப்படி பண்ணிகிட்ருக்கேன். சில நேரம்லாம் எனக்கு இது கூட டைம் இருக்காது. வேக வேகமாக அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அடுத்து பூஜை வேலை இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ வாஷ் பண்ணுறது அந்த மாதிரி வேலைகள்லாம் இருந்துச்சுன்னா இவ்வளோ ரிலாக்ஸ்டாக பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி எனக்கு பெருசாக ஒர்க் இல்லைன்றனால அப்படியே கேஷுவலாக பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஈவினிங்க்கு மேலேங்க. ஈவினிங்க்கு மேலே வந்து பன்னீர் கிரேவி பண்ணலான்ட்டு பன்னீர் பட்டர் மசாலா பண்ணிவிட்டு சப்பாத்தி பண்ணிக்கலாம் நைட்டு டின்னருக்கு அப்படின்ட்டு தக்காளி எல்லாமே நறுக்கிட்டுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 4 தக்காளி நறுக்கிட்டுருக்கேன். எல்லாமே குட்டி குட்டியாக இருந்தனால 4, இதுவே கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா 3 போதும், இல்லைன்னா ரொம்ப புளிச்சிரும். ஸோ தக்காளியெல்லாம் நறுக்கி வச்சுட்டு இருக்கேன் குக்கிங்க்காக. இந்த ரெசிபி அப்படியே ஷேர் பண்ணலான்ட்டு எடுத்திருக்கேங்க. பட்டர், ஃபுல் பட்டர் இருக்கும்ல, அதில் 4ஆக பிரிச்சுக்கிட்டு ஒரு ஹாஃப் மட்டும் எடுத்து, ஒரு ஹாஃபில் ஒரு கால் பகுதி எடுத்து போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக சால்ட்டு போட்டுட்டு அதை அப்படியே வந்து வதக்கிட்டுருக்கேன். அதோட தக்காளியும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ தக்காளி நல்லா மசியணும், நல்லா பச்சை வாசனைலாம் போய் மசிகிற அளவுக்கு போட்டுட்டு இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு மிக்சி ஜாரில் வந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். ஆறினோடனே அப்படியே அடிச்சுக்க போகிறோம், கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே சப்பாத்திக்கு மாவும் புரட்டி வைக்க போகிறேன். அந்த கேப்லேயே வந்து சப்பாத்தி எல்லாம் உருட்டி வச்சுட்டேன். அது காயிற கேப்பில் வந்து இந்த வேலைகள்லாம் பார்த்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் சப்பாத்தியும் போட்டு ஹாட் பேக்கில் எடுத்து வச்சதுக்கப்புறம் அதே பேனில் வந்து பட்டர், மிச்சம் இருக்க பட்டர் முக்கால்வாசி பட்டரையும் போட்டுட்டு அதில் வந்து பட்டை ஏலக்காய் மட்டும் போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லையா வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, அதை ஆட் பண்ணிவிட்டு மிளகாய் தூளும் அதோட கரம் மசாலா இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் அதோட வந்து உப்பு இதை மட்டும் போட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. தண்ணி வேணும்னா நமக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு பன்னீரை வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி அதையும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ இது எல்லாமே வந்து நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போகணும். நமக்கு வந்து தக்காளி கலரு அந்த கலரில் தான் வரும். நம்ம மிளகா பொடி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக குழம்புக்கு போடுறது தான் போட்டிருக்கேன். காஷ்மீரி மிளகாய் தூள் தான் நல்லா கலர் கொடுக்கும். அது இருந்தால் இன்னுமே வந்து ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கசூரி மேத்தி போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக கையில் இந்த மாதிரி கசக்கிட்டு நீங்கள் சேர்க்கணும். ஸோ இது வந்து ஹோட்டலில் சாப்பிடும்போது கிடைக்கும் பார்த்திங்களா ஒரு டேஸ்ட்டு, ஒரு ஸ்மெல், ஸோ அது கிடைக்கும்.
இது ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு 1/4 பங்கு பட்டரையும் ஆட் பண்ணிட்டேன். நல்லா கிளறி விட்டு மூடி வச்சிட வேண்டியதான். அவ்வளோதாங்க, பன்னீர் கிரேவியும் ஃபினிஷ்டு, சப்பாத்தியும் ஃபினிஷ்ட் ஆகிடுச்சு. நானும் கூப்பிட்டு மட்டும் சாப்பிட்டோம். ஹஸ்பண்ட் வர லேட் ஆகும். ஸோ நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு அவர் வந்தோடனே சாப்பிட்டு எடுத்து கொடுத்துட்டு அந்த பிளேட்டே வாஷ் பண்ணி வச்சுட்டு தாங்க தூங்கணும். ஸோ இந்த மாதிரி தான் ப்ராப்பராக டெய்லி என்னுடைய ரொட்டீன் வந்து போய்கிட்டே இருக்கும். டெய்லி என்ன பண்ணுவேன்னா, காலையிலேயே எந்திரிச்சு பூஜை பண்ணுறதுனால நைட்டே வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருவேன். ஸோ அதை ரெகுலர் ரொட்டீனாக கொண்டு வந்துட்டேன். இன்னொன்று, இது வந்து நம்ம லைஃப்பில் ஒரு டிசிப்ளினாகவும் கொண்டு வந்த மாதிரி இருக்குங்க. இப்போ சப்போஸ் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணல அப்படின்னா நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிப்பேன், லேசியாக இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த இன்றைக்கி க்ளீன் பண்ணாட்டி என்ன பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் தோணும். ஸோ இதுவே நம்ம பூஜைன்ற எடுத்துக்கும் போது ஐயோ இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ணணும், பூஜை பண்ணணும், சாமி கும்பிடணும், அந்த ஒரு தாட் வரும். க்ளீன் பண்ணுறது வந்து ரெகுலர் ரொட்டீனில் வரும். இன்னொன்று ஏர்லியாக எந்திரிக்கிற ஒரு பழக்கமும் வரும். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க நான் என் கூடயே ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஃபீல் எப்படி இருந்துச்சுன்றதையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பிரம்ம முகூர்த்த டயத்தில் எழுந்திரிச்சு நீங்கள் சாமி கும்பிட்டீங்களா என்னன்றதையும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே நிறைய பேர் என் கூட சேர்ந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த டயத்தில் வந்து எந்திரிச்சு நம்ம வேண்டுறது அப்படியே நடக்குன்றாங்க. எனக்கு என் லைஃப்பில் நான் வேண்டுனது எனக்கு நடந்திருக்கு. ஸோ அதனால தான் நான் தொடர்ந்து அதை செய்யணும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் அது தெரிஞ்சால் நீங்களும் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் வந்து நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அதுக்கப்புறம் நைட்டே வந்து எல்லாத்தையும் டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கூட்டி எடுத்துக்க போகிறோம். சோஃபா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். டைனிங் டேபிளில் வந்து ஹாட் பேக் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட வைக்கிறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் கூட்டி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வந்து தூங்க வேண்டியதாங்க. இதுதான் என்னோடய ரெகுலர் ரொட்டீன். ஸோ இப்படி தான் போய்கிட்டு இருக்கு.
ஓகே.
இதோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிவைன்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.